திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் தொன்னூற்றி ஒன்பதாவது திருப்பதிகம். தலம் திருக்கோடிக்கா, பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின். இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின். மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல் கொன்றை துன்று சென்னியான் கோடி காவு சேர்மினே. அல்லல் மிக்க வாழ்க்கையை ஆதரித்து இராது நீர் நல்லதோர் நெறியினை நாடுதும் நடமினோவில்லை அன்ன வாழ்நுதல் வெள்வளை ஓர் பாகமாம் கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடி காவு சேர்மினே. துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர் தக்கதோர் நெறியினை சார்தல் செய்ய போதுமின். அக்கணிந்து அரைமிசை ஆரணிந்த சென்னிமேல் கொக்கிரகு அணிந்தவன் கோடிக்காவு சேர்மினே. பண்டு செய்த வல்வினை பற்றற கெடும் வகை உண்டுமக்கு உண்டு உமக்கு உரைப்பன்னான் ஒல்லை நீர் எழுமினோ. மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாதோர் பாகமா கொண்டுகந்த மார்பினான் கோடிக்காவு சேர்மினே. முன்னை நீர் செய் பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்தியாது இன்னம் நீர் இடும்பையின் மூழ்கிறீர் எழும்மினோ. பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாட ஆடலான் சொல் நவேலும் மே வேலினான் கோடி காவு சேர்மினே. ஏவம் மிக்க சிந்தையோடு இன்பம் எய்தலாம் என பாவம் எத்தனையும் நீர் செய்தோர் பயனிலை.
காவல் மிக்க மாநகர் காய்ந்து வெங்கணல் பட கோபம் மிக்க நெற்றியான் கோடிகாவு சேர்மினே. என்னழிந்த வாழ்க்கையை இன்பம் என்று இருந்து நீர் ஏன் அழிந்த வாழ்க்கையை இன்பம் என்று இருந்து நீர் மானழிந்த மூப்பினால் வருந்தல் முன்னம் வம்மினோ கோணல் வெள் எழும்பினால் பொன்திகழ் சடை முடி கோணல் வெண்பிறையினால் கோடிக்காவு சேர்மினே. மற்ற இவ்வாழ்க்கை மெய்யெனும் மனத்தினை தவிர்ந்து நீர் பற்றி வாழ்மின் சேவடி பணிந்து வந்து எழுமினோ. வெற்றிகொள் தசமுகன் விரல் கெட இருந்ததோர் குற்றமில் வரையினான் கோடிக்காவு சேர்மினே. மங்குதோ மங்கு நோய் உறும் பிணி மாயும் வண்ணம் சொல்லுவன் செங்கண்மால் திசை முகன் சென்று அளந்தும் காண்கிலா வெங்கண்மால் விடை உடை வேதியன் விரும்பும் ஊர் கொங்குலாம் வளல் வளம்பொழில் கொங்குலாம் வளம் பொழில் கோடிக்காவு சேர்மினே. நட்டொடு தலை தழைமயில் பீலிகொள் சமணரும் பட்டுடை விரி துகிலினார்கள் சொல் பயனிலை விட்ட புன்சடையினான் மேதகும் முழவொடும் கொட்டமைந்த ஆடலான் கோடிக்காவு சேர்மினே. கொந்தனி குளிர்பொழில் கோடிக்காவு மேவிய செந்தழல் உருவனை சீர்மிகு திரள் உடை அந்தணர் புகலியுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன தமிழ் வல்லார் பாவமான பாருமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திரிபுர சுந்தரி அம்மை உடனுரை அருள்மிகு கோடிக்கா ஈஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.